அன்பு நேயர்களுக்கு பணிவான வணக்கம். Namthamilar கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர் Seeman அவர்கள் Periyar குறித்து பேசிய அந்த வார்த்தைகள், Periyar சொல்லாத சில வார்த்தைகளை அவர் பேசியது, அதற்கு ஆதாரம் கேட்டு Periyar ஆதரவாளர்கள் கொந்தளித்தது. தற்போது Seeman வீடு Periyar ஆதரவாளர்கள் மற்றும் மே 17 இயக்கம் தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய பெரியாரின் உணர்வாளர்கள், பற்றாளர்கள் இப்ப Seeman வீட்டை நோக்கி முற்றுகைக்கு போயிருக்கிறார்கள். அதாவது Seeman உக்கு பாதுகாப்பாக Namthamilar கட்சியினுடைய தம்பிமார்கள் அங்கே நின்று கொண்டிருக்கிறார்கள், கையில் தடிகளோடு. அந்த செய்திகளாக நாம் பார்க்கிறோம். இப்போ Namthamilar கட்சியினுடைய Seeman அவர்கள் ஒரே கல்லில் ரெண்டு மாங்காய் அடிக்கிறதுக்கு பிளான் போட்டாரு. பிளான் போட்டு கொடுக்கப்பட்டது. அது எங்க உடைந்தது, அம்பலமானது அப்படி என்கிற விஷயத்தை தான் நம்ம இந்த வீடியோல ரொம்ப டீட்டெயிலா பார்க்க போறோம். அதாவது Namthamilar கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர் Seeman அவர்கள் தந்தை Periyar அவர்கள் பெற்ற தாயோடும் மகளோடும் உறவு கொள்ளலாம் அப்படின்னு ஒண்ணு சொன்னாரு அப்படின்னு சொல்லி இவர் எப்படி பெண்ணியவாதியாக இருக்க முடியும் அப்படின்னு தந்தை Periyar அவர்கள் சொல்லாத வார்த்தையை சொன்னதாக கூறி அது மிகப்பெரிய சர்ச்சையாக தமிழகம் முழுவதும் வெடித்தது. மதுரை நீதிமன்ற கிளை கண்டனம் தெரிவித்து இது குறித்து எங்களுக்கு அறிக்கை தாக்கல் செய்ய வேண்டும், வழக்கு பதிவு செய்ய வேண்டும் அப்படி என்று ஒரு உத்தரவையும் போட்டது. ஏன் Seeman திடீரென்று, அதாவது ஒரு காலகட்டத்தில் தந்தை பெரியாரை தன்னுடைய தகப்பன், தன்னுடைய முன்னோடி, இந்த தமிழ்நாட்டினுடைய விடிவெள்ளி அப்படியெல்லாம் பேசிய Seeman மேதகு தலைவர் பிரபாகரன் அவர்களை சந்தித்த வந்த பின்பு Namthamilar இயக்கம் கட்டி எழுப்பப்படும் போது கூட தந்தை Periyar அவர்களை முன்னோடி என்று சொன்ன Seeman இப்போ எதுக்கு திடீர்னு இப்படி பேசுறாருன்னு பார்த்தா, தந்தை, அதாவது உங்களுக்கு ஒரு சின்ன உதாரணம் சொன்னா புரியும். அதாவது நான் உங்களை, உங்க அப்பாவையோ உங்க தாத்தாவையோ இல்ல உங்க அம்மாவையோ திட்டினா நீங்க என்ன பண்ணுவீங்க? உடனடியாக நீங்க என்ன திட்ட மாட்டீங்க, என் அப்பாவை, என் தாத்தாவை, என் அம்மாவை அவங்களதான் திட்டுவீங்க. இதுதான் மனித உளவியல், இதுதான் இப்படிதான் நடக்கும். இது வந்து எல்லாருக்கும் சாதாரணமா புரிகிற விஷயம். இதைத்தான் Seeman கையில் எடுத்திருக்கிறார். Seeman உக்கு கொடுக்கப்பட்ட அசைன்மெண்ட், தந்தை Periyar அவர்களை பாஜகவால் நேரடியாக இங்கே விமர்சிக்க முடியாது. அதனால் Seeman அவர்களை வைத்து விமர்சனம் செய்யப்படும் போது இப்ப நம்ம என்ன பண்ணுவோம்? இப்ப Seeman தந்தை Periyar அவர்களை குறித்து அவ்வளவு காட்டமாக அநாகரிகமாக விமர்சனம் செய்துவிட்டு நாங்கள் பிரபாகரனின் பிள்ளைகள் அப்படின்னு சொல்லிதான் எல்லா பேட்டியுமே முடிப்பாரு. அவர் கடைசியாக தன்னுடைய ஆயுதமாக பயன்படுத்தி ஒளிந்து கொள்கிற இடம் தலைவர் பிரபாகரன். இதை வந்து இப்ப தந்தை பெரியாரை Seeman விமர்சித்தால் ஆப்போசிட் சைட்ல இருக்கக்கூடிய பெரியாரினுடைய உணர்வாளர்கள், பெரியாரை ஏற்றுக்கொண்டவர்கள், தமிழ்நாட்டு மக்கள் உடனடியாக யாரை விமர்சனம் செய்வார்கள்? சீமானையா? நிச்சயமாக இல்லை. அவர் ஒளிந்திருக்கிற, அவர் தன்னுடைய தலைவராக சொல்கிற, நாம் மதிக்கிற மேதகு தலைவர் பிரபாகரன் அவர்களை வந்து நம்ம விமர்சனம் செய்வோம். இதனால பெரியாரின் பிம்பமும் உடைக்கப்படும், தலைவர் பிரபாகரனின் பிம்பமும் உடைக்கப்படும். இது ஒரே கல்லுல ரெண்டு மாங்காய் அடிக்கிறதுக்காக இது வந்து RSS பாஜக போட்டு கொடுத்த பிளான். இதை Seeman ஐ வைத்து எக்ஸிக்யூட் பண்றாங்க. ஆனால் இது Periyar மண் என்பதை மீண்டும் ஒருமுறை நிரூபித்திருக்கிறது தமிழ்நாடு. அதாவது Seeman விமர்சனம் செய்த உடனே யாரும் அவசரப்பட்டு ஆதங்கப்பட்டு மேதகு தலைவர் பிரபாகரன் அவர்களை விமர்சனம் செய்யவில்லை.
நான் செய்யவே மாட்டேன். ஏன்னா எங்களுக்கும் அவர் வந்து பிரபாகரன் அவர்களை பிடிக்கும், எங்களுக்கும் அந்த உணர்வுகள் இருக்கிறது. அது வந்து Seeman க்கு புரியவில்லை. ஆனால் இந்த தமிழ் மண், Periyar இதையெல்லாம் எங்களுக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறார் என்பதை Seeman மறந்துவிட்டார். ஆக அவர் எடுத்த அந்த முன்னெடுப்பு வீணாக போய்விட்டது. தமிழ் தேசியத்துக்கும் திராவிடத்துக்குமான ஒரு மோதலை உருவாக்க அவர் விரும்பினார். ஆனால் நடந்தது வேற. இங்க என்ன நடந்ததுன்னா, Periyar ஆதரவாளர்கள், நான் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற பெரியாரினுடைய அந்த கருத்துக்களை ஏற்றுக்கொண்டவர்கள் Seeman ஐத்தான் விமர்சனம் செய்தார்கள், Seeman ஐத்தான் கேள்வி கேட்டார்கள். சரியா, Periyar அப்படி சொல்லி இருந்தா அந்த ஆதாரத்தை கொடு, நாங்களும் தெரிஞ்சுக்கணும், Periyar இவ்வளவு மோசமானவரா அப்படின்னு சொல்லி Seeman ஐத்தான் நம்ம ஆதாரம் கேட்டோம். தலைவர் ஆல் எஸ்கேப். பொங்கல் அந்த 10 நாள் கேப்ல எங்க போனார்னே தெரியல. திரும்ப நேற்றைக்கு வெளியில் வந்து கல்லு குடிக்கிற, அது வந்து தமிழ்நாட்டினுடைய பாரம்பரிய உணவு அப்படின்னு சொல்லி நேற்று அவர் வந்து வெளியில வர ஆரம்பிச்சாரு. அவர் என்ன நினைச்சு வெளியில வர ஆரம்பிச்சாருன்னா, நம்ம எப்பவுமே பேசுவோம் இல்லையா, நம்ம வளருவோம், உருட்டுவோம், இதையெல்லாம் வந்து எல்லாரும் கேட்டுட்டு நம்மளை காரி துப்பிட்டு அதுக்கப்புறம் மறந்துடுவாங்க. ஆனா நம்ம 10 நாள் கழிச்சு வெளியில போலாம்னு நேற்று ஒரு டெஸ்ட் டிரைவ் ஒண்ணு வெளியே வந்தார். வந்ததுக்கு அப்புறமா இன்றைக்கு Seeman இருக்கிற வீட்டுக்கு பெரியாரினுடைய ஆதரவாளர்கள் முற்றுகை போராட்டத்துக்கு போயிட்டாங்க. அந்த பக்கம் Namthamilar தம்பிகள் வந்து கையில தடியோட நாங்க பாதுகாப்புக்காக நிக்கிறோம் சொல்லி அந்த பக்கம் நிக்கிறாங்க. இது RSS பாஜக போட்டு கொடுத்த பக்கா பிளானு. Seeman ஆல் தமிழ்நாட்டில் பதட்டம் உருவாக வேண்டும், சட்டம் ஒழுங்கு சீர்கெட வேண்டும் என்பது அவர்களுடைய திட்டம். அதற்கு Seeman என்ன வாங்கினார், எவ்வளவு வாங்கினார்லாம் தெரியல. ஆனால் பெரியாரை இழுத்து நீ பேசும்போது, பழித்து பேசும்போது ஒன்ன மட்டும் Seeman அவர்களுக்கு சொல்ல விரும்புறேன், மல்லாக்கப்படுத்திக்கிட்டு காரி துப்பனா திருப்பி உங்க மூஞ்சிலே தான் வந்து விழும் என்பதற்கு இது ஒரு சான்று. Periyar ஒரு விஷயத்தை தெளிவா சொல்றாரு, நான் பேசுறதுல உனக்கு உடன்பாடு இருக்கிற விஷயங்களை மட்டும் நீ எடுத்துக்கொள், உடன்பாடு இல்லாத விஷயங்களை எடுத்துக்கொள்ளாதே, நான் சொல்றேன்றதுக்காக நீ ஏத்துக்காத, உன்னுடைய பகுத்தறிவை பயன்படுத்து, பகுப்பாய்வு செய், சுயமரியாதையோடு சிந்தித்து வாழ கற்றுக்கொள் அப்படி என்று சொல்லிக் கொடுத்த ஒரு தலைவர். இதுவரைக்கும் எந்த தலைவரும் சொல்லாத ஒரே வார்த்தை, நான் சொல்றேன் நீ கேட்காத, நீ முடிவெடு அப்படின்னு சொன்ன ஒரே தலைவர் தந்தை Periyar. அதாவது Seeman அவர்கள் சொல்றார், அந்த காணொலி இப்ப ரொம்ப வைரலா போயிட்டு இருக்கு. பெரியாரையும் பேரறிஞர் அண்ணாவையும் நாங்கள் பார்த்து படித்து அவர்களுடைய பேச்சை கேட்டு கையில் துப்பாக்கியை எடுத்து நாங்கள் போராடி கொண்டிருக்கிறோம் என்று மேதகு தலைவர் பிரபாகரன் சொன்னதாக Seeman சொல்றார். அந்த காணொலி அப்படியே இருக்கு, அப்படியே இருக்கு. ஆனால் காசுக்காக, கேவலம் பணத்துக்காக இப்படி மானத்தையும் வாயையும் விற்கிறீங்களே Seeman, இது உங்களுக்கு நல்லா இருக்கா? கேட்டா அன்னைக்கு எனக்கு தெரியல, இன்னைக்கு தெரியுதுன்னு சொல்றீங்க. இந்த விஷயத்தையும் தலைவர் பிரபாகரன் சொன்னார் அப்படின்னு தானே நீங்க மேடையில பேசுனீங்க. அப்போ பிரபாகரன் அவர்களே தப்பா சொன்னாருன்னு சொல்ல வரீங்களா? அவர் மேலே அழுக்கு பூசுறீங்களா? பாத்தீங்களா? அதாவது ஒரே கல்லுல ரெண்டு மாங்கா. தலைவர் பிரபாகரன் அவர்களுடைய பேரையும் கெடுக்க வேண்டும், Periyar அவர்களுடைய பேரையும் கெடுக்க வேண்டும். Seeman நீ இல்ல, ஒப்பா இல்ல, செபஸ்டின் இல்ல, சைமன் இல்ல, யார் வந்தாலும் சரி தமிழ்நாட்டில் பெரியாரை எதிர்க்கவே முடியாது. காரணம், Periyar உண்மையை பேசினார், மக்கள் மொழியில் பேசினார், அவர்களுக்கு ஏற்றாற்போல் பேசினார், பெண்ணுரிமையை பேசினார், சமூக நீதியை பேசினார், இடஒதுக்கீட்டுக்காக பேசினார், எல்லாத்தையும் பேசினார். அவர் மட்டும்தான் பேசினாரானா? இல்ல, அந்த கருத்துல நாங்க உடன்படுறோம். ஆனால் நீ சொல்ற இல்லையா, நீ அயோத்திதாச பண்டிதர் ஆகட்டும், ஐயா ரெட்டைமலை சீனிவாசன் ஆகட்டும், முத்துராமலிங்க தேவராகட்டும், நீ சொல்ற வரிசைப்படுத்துகிற எல்லோருமே என்ன சொல்றாங்க? ஒரு கட்டத்தில் Periyar பேசிய சில வார்த்தைகளை அவர்கள் ஏற்றுக்கொள்கிறார்கள். ஆக Periyar மிகப்பெரிய ஒரு அந்த காலத்தில் வந்து அவர் பேசிய பல விஷயங்கள் இந்த காலத்தில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிற காலகட்டத்தில் சட்டங்களாக மாறிக்கொண்டிருக்கிறது. நீதிமன்றங்கள் அதை சட்டமாக்கி கொண்டிருக்கின்றன. அப்ப Periyar எவ்வளவு பெரிய ஒரு விஷயத்தை அவர் சொல்லியிருக்கிறார். கடவுள் மறுப்பு என்பது பெரியாரின் கொள்கை அப்படின்னு சொல்லி பொத்தாம் பொதுவாக வந்து Periyar கடவுளுக்கு எதிரானவர் திசை திருப்புறீங்க பாத்தீங்களா? அங்கவே உங்களுடைய அறிவு என்னன்னு தெரியுது. ஏன் இஸ்லாமியர்கள், கிறிஸ்துவர்கள், இந்துக்கள் என்று எந்த பாகுபாடும் இல்லாமல் பெரியாரை ஏற்றுக்கொள்கிறார்கள்னா, Periyar ஒரே விஷயத்துக்காக தான் கடவுளை மறுத்தார். ஏன் மறுத்தார்? இவன் தாழ்த்தப்பட்டவன், இவன் ஒடுக்கப்பட்டவன், இவன் பிற்படுத்தப்பட்டவன், இவன் தீண்டத்தகாதவன் அப்படின்னு சொல்லி என்னை ஓரம் கட்டி, என்னை ஒதுக்குப்புறமா தள்ளி வச்சு, என்னை கோயிலுக்குள்ள விடாம, கருவறைக்குள்ள விடாம இந்த பார்ப்பன ஆதிக்கம் செய்த அந்த சதியை முறியடிக்க கடவுளே இல்லை என்கிற ஒரு நிலைப்பாட்டை தந்தை Periyar எடுத்தார். தந்தை Periyar எடுத்த நிலைப்பாடு கடவுளுக்கு எதிரானதல்ல. பிற்படுத்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட இந்த மக்களுக்கு பாதுகாப்பாக இந்த பார்ப்பனிய ஆதிக்கத்தை எதிர்க்க வேண்டும் என்பதற்காக கடவுளையே எதிர்த்தவர் தான் தந்தை Periyar. ஒருபோதும் தந்தை Periyar கடவுளை வந்து கோயிலுக்குள்ள போகிறதுக்காக தான் போராட்டம் நடத்தினாரே தவிர ஒரு கோயில் கதவையும் அவர் இழுத்து மூடினது கிடையாது. இதையெல்லாம் தெரியாத Seeman இப்படி பேசும்போது Namthamilar கட்சியில் இருக்கக்கூடிய தம்பிமார்களே பல பேர் வந்து, பல பேர்ல நிறைய பேர் வந்து என்னன்னா, என்ன இவர் இப்படி முரண்பாடா பேசுறாரு, பெரியாரை விமர்சிக்க கூடாதுன்னு சொன்னாரு, அப்புறம் பெரியாரை இவரே விமர்சிக்கிறாரு, அப்புறம் திரும்பவும் பெரியாரை இவர் விமர்சிக்கிறார், இவரே ட்விட்டர்ல வந்து போடுவாரு, சமூக நீதி காவலர், பெண்ணுரிமை காவலர் அப்படின்னு போடுவாரு, அப்புறம் திருப்பி இவரே வந்து பெண்களுக்கு எதிரானவர் ஈவேரா அப்படின்னு சொல்றாரு. என்னடா அது நம்ம பைத்தியமா இல்ல இவர் பைத்தியமா? அதுக்கு ஒரு உதாரணம் சொல்லிடுறேன். அதாவது Seeman பேசின உடனே அவருக்கு ஆதரவாக அண்ணாமலை அவர்கள் வந்து, ஆமா Seeman அவர்கள் வந்து பேசியது உண்மை, அதற்கு ஆதாரம் என்னிடம் இருக்கிறது, நான் காட்டுறேன் அப்படின்னு சொன்னவரு இன்னமும் ஆதாரத்தை காட்டல. என் போட்டோஷாப் ஒர்க் நடந்துட்டு இருக்கு போல. வாட்ச் பில்லுக்கே ஆதாரம் காட்டாம போனவர் தான் அண்ணாமலை. அந்த கதையை விடுங்க. அடுத்ததாக எச் ராஜா அவர்கள் வந்து என்னை தாண்டி என்னை தாண்டி வடிவேல் சொல்லுவார், அந்த மாதிரி என்னை தாண்டி தான் Seeman ஐ தொட முடியும். பாத்தீங்களா? இப்ப புரிஞ்சு போச்சா? ஏன்னா எச் ராஜாவை பைத்தியம்னு சொன்னவர் Seeman, Seeman ஐ பைத்தியம்னு சொன்னவர் எச் ராஜா, மனநல காப்பகத்துல போய் சேருங்கன்னு சொன்னவர் எச் ராஜா. அப்போ பைத்தியத்துக்கு பைத்தியம் சப்போர்ட் பண்ணிக்குதுங்க. இப்போ இந்த பைத்தியங்கள்லாம் சேர்ந்து பெரியாரை இழிவுபடுத்துவது போல் நினைத்துக் கொண்டு தமிழ் மண்ணில் பெரியாரை சாய்க்கவோ வேரோடு பெயர்த்து எடுக்கவோ எவனாலும் முடியாது. அது தமிழ்நாடு மண் ஒவ்வொரு முறையும் நிரூபித்துக் கொண்டே இருக்கிறது. இந்த முறையும் அது வந்து Seeman க்கு, இதனால Seeman க்கு வந்து பெரிய இழப்பு ஏற்படுமா? அவருடைய அரசியல் பின்னடைவு ஏற்படுமா? ஒரு மண்ணாங்கட்டியும் இல்ல சாமி. ஏன் தெரியுமா? தந்தை பெரியாரை இவர் வந்து பேசுனதால இவருடைய கட்சிக்கு பெரிய இழப்போ பேரிழப்போ எதுவும் வரப்போறதில்லை. ஏன்னா இவர் கட்சி நடத்துறது இவர் ஒரு ஜன் வயிற்றுக்காக தான், இவர் கொண்டாட்டு பிள்ளைங்களுக்காக தான், மக்களுக்காகவோ அவர் தன்னை நம்பி இருக்கிற தம்பிமார்களுக்காகவோ அல்லது தலைவர் பிரபாகரன் சொன்ன அந்த கருத்துக்களுக்காகவோ அல்ல. ஒரு ஜன் வயிற்றுக்கு ரொம்ப நாள் வந்து ஈழத்தை வைத்து அரசியல் செய்து கொண்டிருந்தார். அப்புறம் சீமா யாருன்றத தோல் உரிச்சு காட்டின உடனே திரள்நிதி வர்றது நின்று போச்சு. இப்ப வழி இல்ல, வேற வழி இல்லாம இவர் என்ன பண்றாருன்னா RSS பாஜகவினுடைய அந்த கொள்கை கோட்பாடுகளை கொஞ்சம் பட்டி திங்கிறீங்களாம் பூசி வேற ஆங்கிள் அவர் வராரு. நீ எப்படி வந்தாலும் நாங்க கண்டுபிடிச்சிருக்கோம், மண்டையில இருக்கிற கொண்டைய முதல்ல மறைங்க Seeman அவர்களே. ஏன்னா தமிழ்நாடு வந்து Periyar வந்து எங்களுக்கு சுயமரியாதையும் பகுத்தறிவையும் கற்றுக் கொடுத்திருக்கிறார். நீங்க ஆதாரம் இருந்தா தைரியமா கொடுத்துட்டு வெளியில வந்து பேச வேண்டியது தானே. காருக்குள்ள உட்காந்துட்டு பேசுறது, பிரச்சனை வந்துட்டா எப்பவுமே பிரஸ் மீட்ல 10 பெண்களை பின்னாடி வச்சுக்கிறது, பாதுகாப்புக்கு பவுன்சர்ஸை வச்சுக்கிட்டே சுத்துறது. இந்த Namthamilar தம்பிகள் பல பேர் வந்து புரிஞ்சுக்கிட்டு வெளியில வந்துட்டாங்க. ஆனா சில பேர் இன்னமும் பலிகடாவாக அங்கேயே இருக்கிறார்கள். அவங்களும் கொஞ்ச நாள்ல வந்துருவாங்கன்னு வச்சுங்களேன். ஆனால் இன்னும் இதை விட பெரிய காமெடி என்னன்னா, இவர் வந்து Periyar அசிங்கப்படுத்துறேன்னு சொல்லி இவர் பேசி இவருக்கு போட்டோ எடிட் பண்ணி கொடுத்தாரு இல்லையா, அவர் வந்து பெரியாருடைய நம்மை போன்று பெரியாரினுடைய கொள்கையை பற்றி கொண்டவர், அதாவது இயக்குனர் ராஜ்குமார். அவர் சொல்லிட்டாரு தெளிவா, இவர் வந்து என்கிட்ட கேட்டாரு, கேட்டதுக்கு இணங்க இந்த போட்டோ ஷாப்பே நான் தான் பண்ணி கொடுத்தேன். அவர் உண்மையிலேயே போய் அங்க பார்த்தாரா பார்க்கலையான்றதெல்லாம் எனக்கு தெரியாது. ஆனா இந்த போட்டோ அங்க எடுத்தது இல்லை, இது நான் எடிட் பண்ணி கொடுத்தது அப்படின்னு சொல்லி இயக்குனர் ராஜ்குமார் வந்து ரொம்ப தெளிவுபடுத்தி எல்லா நியூஸ் சேனலுக்கும் அது வந்துருச்சு. அது மட்டுமல்லாமல் புதுவை மாநிலத்தை சேர்ந்த முன்னாள் Namthamilar கட்சியினுடைய மாவட்ட அமைப்பாளர், அதாவது புதுவை மாநிலத்துக்கே அவர் ஒரு அமைப்பாளர் ஆரோக்கியதாஸ், அவரும் வந்து பேட்டி கொடுத்துட்டாரு. ராஜ்குமார் கிட்ட கேட்கறதுக்கு முன்னாடியே Seeman என்கிட்ட கேட்டாரு, ஒரு போட்டோ பண்ணி தர முடியுமான்னு சொல்லி. அப்ப என்கிட்ட போதுமான அந்த எக்யூப்மெண்ட்ஸ் இல்லாததெல்லாம் நான் பண்ணி கொடுக்கல, ஆனா நான் வேற ஒரு ஆங்கிள் பண்ணி கொடுத்தேன், அதுதான் Namthamilar கட்சியில அங்கங்க பயன்படுத்துறாங்க. ஆனால் Seeman வந்து எந்த இடத்துலையும் தனிமையில் வந்து பேசுவாரே தவிர, நாங்க போகும்போதோ வரும்போதோ பிரபாகரன் அவர்களை சந்தித்ததை குறித்தோ அவர்கிட்ட உரையாடியதை குறித்தோ ஒருபோதும் எங்ககிட்ட அவர் பேசினதே கிடையாது. அதை பத்தி பேசினாலே அவர் மௌனம் ஆயிடுவாரு. நாங்கள் அண்ணன் ஈழத்தின் மேல் இவ்வளவு பற்றா இருக்காரு, சரி அந்த ஈழத்தால் பாதிக்கப்பட்ட அந்த ஏழைகளுக்கு ஏதாவது உதவ வேண்டும் என்று போயிட்டு, அண்ணா அவங்களுக்கு ஏதாவது ட்ரெஸ் இதெல்லாம் கொடுக்கலாமே, நீங்க வாங்கினே நாங்க ரெடி பண்ணி வச்சிருக்கோம் கூப்பிட்டா கோவப்படுவாரு, இதுக்கெல்லாம் என்ன நீங்க கூப்பிடக்கூடாதுன்னு சொல்லி. எங்களுக்கு அப்ப புரியல, ஆனால் இப்போ எங்களுடைய பொருளாதாரம், எங்களுடைய வயது, இளமை எல்லாம் போனதுக்கு அப்புறம் புரியுது. Seeman எங்களை வியாபார பொருளாக வைத்து பிரபாகரன் என்கிற ஒற்றை வார்த்தையை உச்சரித்து எங்கள் ரத்தத்தை சூடேற்றி எங்களை எல்லாம் பலிகடா ஆக்கி இருக்கிறார் என்பது இப்போது புரிந்திருக்கிறது. அன்னைக்கு ஏன் அவர் அந்த போட்டோ எடிட் பண்ணி கேட்டாருன்னு இன்னைக்குதான் நமக்கு தெரிய வருது அப்படின்னு புதுவை மாநில முன்னாள் Namthamilar கட்சியினுடைய நிர்வாகி பேட்டி கொடுக்கிறார். இப்போ பெரியாரை நான் அசிங்கப்படுத்துறேன்னு சொல்ல போக Seeman உடைய கதையெல்லாம் வெளியில வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ Seeman உக்கு எந்த இழப்பும் கிடையாது. அவருக்கு தேவையான அந்த கூவுனார் இல்லையா, அதுக்கான கூலியை வந்து அவருக்கு கொடுத்துருப்பாங்க. அது அவர் வாங்கி வச்சுக்கிட்டு 8ன்றது 5ஆனா எனக்கு என்ன, 4ஆனா எனக்கு என்ன, எவன் ஜெயிச்சா எனக்கு என்ன, எவன் தோத்தா எனக்கு என்னன்னு சொல்லி அவருடைய வாழ்க்கை சந்தோஷமாக போய் கொண்டிருக்கும். ஆனால் ஒன்று, பெரியாரை Seeman உம் சரி எந்த சாமானா இருந்தாலும் சரி இனி விமர்சிக்க முடியாது என்பதற்கு தமிழ்நாடு எப்போதும் Periyar மண் தான், இது பெரியாருக்கான பூமி தான் அப்படி என்பதை நிரூபித்துக் கொண்டே இருக்கும் என்று கூறி புரட்சியார். அப்புறம் இன்னொரு விஷயத்தை சொல்லணும். ஏன்னா பழனி பாபா அவர்கள் வந்து சொல்லியிருப்பார்கள் ஒரு பேட்டியில, அதாவது புரட்சியாளர் அம்பேத்கரையும் தந்தை பெரியாரையும் புறக்கணித்து விட்டு ஒருவன் வந்து அரசியல் செய்கிறான் என்றால் அவனை நீங்கள் நம்ப வேண்டாம் அப்படின்னு சொல்லி நான் ஒரு காணொலி போட்டிருந்தேன். அதுல வந்து ஒரு சகோதரர் கேட்டிருக்காரு, நீங்க பழனி பாபா அவர்கள் சொல்லாத விஷயத்தை நீங்க வந்து சொல்றீங்க, அவதூறு பேசுறீங்க, நீங்க யூடியூப் சேனல் நடத்துறதுக்கே வந்து தகுதி இல்லை அப்படியெல்லாம் வந்து சொல்லியிருந்தாரு. நம்ம என்ன சொல்ல வரோம்னா, ஆதாரம் இல்லாமல் நாங்க எதையும் பேச மாட்டோம். ஐயா பழனி பாபா அவர்கள் பேசியது வீடியோவோடு ஆதாரத்தோடு இருக்கிறது. நீங்க பாக்கலன்னா நான் என்ன பண்றது? Namthamilar இருக்க நிறைய பேர் பண்ற தப்பு என்னன்னா படிக்கிறது இல்ல. படிங்க, பொது அறிவை வளர்த்துக் கொள்ளுங்கள், சுயமரியாதையோடு சுய சிந்தனையோடு சிந்திக்க கற்றுக்கொள்ளுங்கள். எவன் நல்லவன் கெட்டவன்றது நீங்களா புரிஞ்சுப்பீங்க. பழனி பாபா அவர்கள் சொல்லி இருக்கிறார், அதற்கான ஆதாரம் இருக்கிறது அப்படி என்பதை இந்த நேரத்தில் ஆணித்தரமாக நான் அடித்து சொல்கிறேன். புரட்சியாளர் அம்பேத்கரையும் தந்தை பெரியாரையும் பிரித்து விடலாம், அவர்களுக்குள் ஒரு மோதலை முட்ட விடலாம் அப்படின்னு Seeman ல வேற யார் நினைச்சாலும் சரி, அது எந்த காலத்திலும் எடுபடாத அந்த அரசியல். பெரியாரின் சிந்தனைகளும் அம்பேத்கரின் சிந்தனைகளும் ஒன்றுதான். அவர்கள் போராடியது மக்களுக்காகத்தான் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நம்முடைய சேனல் கண்ணை நம்பாதே 007 லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.